கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் வச்சு வழிபடக்கூடிய தெய்வமானருக்கு துளசி, திருத்துழாய், திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, திருவெண்பா, எது வேணுமாலும் நம்ம மந்திரங்கள் சுலோகங்கள் அந்த வீட்டில் கேட்க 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 அந்த துளசி வீட்டில் வச்சுருக்க போகும்போது அந்த காஞ்சிச்சுன்னா அந்த வீட்டில் அது தீய சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சோத்து கத்தாழை அது அந்த வீட்டில் காஞ்சி போச்சுன்னா தெரிஞ்சுக்கலாம். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். உலகில் தோன்றியிருக்கும் அனைத்து சாமிகளுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். வீட்டில் நம்ம எவ்வளோதான் பெரும் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் போட்டு கட்டி வச்சுருப்போம். பார்த்தீங்கன்னா பணம் தங்கவே தங்காது. கணவன் மனைவிக்குள்ளே சண்டையாக வரும், வெறுப்பு உணர்வு உண்டாக்கும், தேவையில்லாத வழக்குகள் உண்டு பண்ணிவிடும். அந்த வீட்டில் பண்ணுவோம் குழந்தைய நல்லா படிக்க மாட்டாங்க. சில வீட்டு கட்டிட்டு இருப்பாங்க, வாஸ்துப்படி கரெக்டாக பண்ணுவாங்க, அந்த பிள்ளை என்ன லவ் பண்ணி ஓடி போயிடும். இதெல்லாம் காரணம்னா கர்மான்னு ஒன்று இருந்தாலும் கூட ஒரு வீடு கட்டுகின்ற பொழுது அந்த ஓரை நட்சத்திரம் இந்த காலகட்டங்கள் செய்ய போகும்போது குடி போகின்ற நேரம், பால் காய்ச்சுகின்ற நேரம், எது செய்தாலும் சரி அந்த இடத்துல கர்மா, பூமி, சாபக்கேடு நிறையா இருக்கும். பூமி நிறையா உலகங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய சாபக்கேடு பூமியெலாம் இருக்கும். அது மாதிரி நம்ம வீட்டிலே இருக்கும், நம்ம சொத்து இருக்கும், பூமி இருக்கும், இடம் இருக்கும். பல ஆயிரக்கணக்கான கோயில் இடிக்கப்பட்டது பார்ப்போம், கோயில் சொத்துக்கெல்லாம் பார்ப்போம். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த வாஸ்து குறைபாடு இருந்தாலும் கூட ஆயுள்காரன்ற சொல்லக்கூடிய பிரம்மா, வாஸ்து பிரம்மா சரியாக இருந்தால் அனைத்தும் நாம் சரி பண்ணலாம். அதுக்கு வழிமுறை நிறைய முறைகள் இருக்குது சொல்லலாம். அதுக்கு சரியான முறை விருட்சகம், ஸ்தல விருட்சகம் சொல்லுவாங்க. ஆலயங்களை பார்த்தா ஸ்தல விருட்சகம் சொல்லுவாங்க. வீட்டில் என்ன வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுருக்கமாக ஒரு 3 செடி வச்சா போதும், கசகசன்னு வைக்கவே வேண்டாம். கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் வச்சு வழிபடக்கூடிய தெய்வமானருக்கு துளசி, திருத்துழாய், துளசி செடி. அந்த வீட்டில் துளசி செடி வழிபட்டவங்க பார்த்தீங்கன்னா பிள்ளையெல்லாம் நல்ல நிலைக்கு வருவாங்க, ஒழுக்கமாகவும் வளருவாங்க. அந்த பிள்ளைகளை பார்த்தா ஏதோ ஒரு வகையில் வெளியூர் வெளிநாட்டுக்குள்ளே போயாவது நல்லா சம்பாதிப்பாங்க, வீடு வாங்கிடுவாங்க, இடம் வாங்கிடுவாங்க, கல்வியில் சிறப்பாக இருப்பாங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுபோல் அந்த துளசி செடிக்கு சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை விளக்கு ஏற்றி கருந்துளசி வைக்கலாம், வெள்ளை துளசி வைக்கலாம். அது கூட வந்து சோத்துக்கத்தாழை வச்சு வழிபடுகின்ற போது நமக்கு சாணத்தியமாக வசீகர தன்மை ஏற்படும். அந்த வீட்டில் வாஸ்து எந்திரங்கள் வச்சு வழிபடலாம். மீன் தொட்டி அதெல்லாம் இருக்குது, நிறையா இருக்குது, அதெல்லாம் சொல்லலாம். அது சில நேரத்தில் பிராணிகள், செல்ல பிராணிகள் அந்த வீட்டில் வளர்க்கம் ஒன்று, ஆடு மாடு கோழி, அது மாதிரி பூனைகள், நாய்கள், இதெல்லாம் வைரவர் வழிபாடு, இதெல்லாம் அந்த நாய்க்கு பதில் வைரவன் சொல்லுவோம். அதை வச்சு இது பண்ண போகும்போது நம்ம அது இறக்க போகும்போது நமக்கு வந்து அதுக்குள்ளே போகும்னு சொல்லுவாங்க. அதை காட்டிலும் பிறருடைய பூமி, பிறருடைய இடம் அது இருந்தால் பல பாவம் வரும். 3 தலைமுறைக்கு மட்டும் 21 தலைமுறைக்கு வரும். அந்த 21 தலைமுறைக்கு வராமல் இருப்ப அந்த வீட்டை நம்ம சரிப்படுத்த வேண்டும்.
அல்லது வீட்டில் வருஷத்துக்கு ஒருக்க அல்லது எங்கேயோ கும்பாபிஷேகத்துக்கு போனோம்னா வச்சுங்க, அந்த இடத்துல போய் கும்ப தீர்த்தங்கள் வாங்கி வீட்டில் தெளித்து விடுங்க சுத்தமாக. இந்த யந்திரம் மந்திரம் தினசரி காலையில் விஷ்ணு சரஸ்வர நாமவாளி பண்ணுங்க. இல்லாட்டி நம்ம சுப்பிரமணிய கவசம் போடலாம், இல்லாட்டி கந்தசஷ்டி கவசம், திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, திருவெண்பா, எது வேணுமாலும் நம்ம மந்திரங்கள் சுலோகங்கள் அந்த வீட்டில் கேட்க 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 இப்போ நெட்டில் நிறையா வந்துருச்சு, பார்த்துக்கலாம். வேதம் கூட வந்துருச்சு, பஞ்சசுத்தம் கூட வந்துருச்சு. நீ போட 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 அந்த வீட்டில் வைப்ரேஷன் நிறையா இருக்கும், விசேஷமாக இருக்கும். காயத்ரி மந்திரங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். அதை மீறியும் நம்முடைய மனமானது செம்மையாக இருக்கணும். கொலுசு பிறரை கொல் சொல்லாமல் பிற சொத்துக்கு ஆசைப்படாமல் இருந்தால் அதுவும் சிறப்பு. அப்போ தான் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அனைவரும் இதை செய்து பாருங்கள். மந்திரம் யந்திரம் முறை சொல்லிட்டு வாசனை புகைப்பிடிங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த வீட்டில் வாஸ்து சம்மந்தப்பட்ட செடி விருட்சக வளர வளர அந்த என்ன செய்யும், அந்த இடத்துல துளசி, சோற்று கத்தாழை இது வளர வளர அந்த வீட்டில் தெரிஞ்சிடும். இன்னொரு விஷயம், அந்த துளசி வீட்டில் வச்சுருக்க போகும்போது அந்த காஞ்சிச்சுன்னா அந்த வீட்டில் ஏதோ தீய சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சோத்து கத்தாழை அது அந்த வீட்டில் காஞ்சி போச்சுன்னா தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி மாதுளம் பழம் சில பேர் வச்சு பண்ணலாம், அது நல்லா இருக்கும். சிலர் மருந்தாணி தலை வச்சா பில்லி சூனி எவ்வளோ அந்த இடத்துல இருக்காது. மெயின் கண்டது இல்லாமல் இருப்பது கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய சோற்று கத்தாழை, முக்கியமாக துளசி, திருத்துழாய் வழிபாடு பண்ணுங்க, நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வீட்டில் ஐஸ்வர்யங்களாம் பெருகும். அறிவோம் சிரிவோம். கோடான கோடி நமஸ்காரம்.